என்னுடைய பெயர் மீனாட்சி எனக்கு நாற்பத்தி ஐந்து வயதாகிறது என் கணவனின் பெயர் ராஜன் அவர் ஒரு தனியார் கம்பெனியில் மேனேஜராக வேலை செய்கிறார் நாங்கள் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எங்களுக்கு காசு பணத்தில் எந்த குறையும் கிடையாது ஆனால் நாங்கள் திருமணம் செய்து பத்து ஆண்டுகளாக எங்களுக்கு குழந்தை இல்லை நாங்களும் எத்தனையோ மருத்துவமனைக்கு சென்றும் எந்த பிரயோஜனமும் இல்லை நாங்கள் கும்பிட்ட சாமியும் எங்களுக்கு உதவி செய்யவில்லை இப்படி இருக்க நாங்கள் குழந்தை இல்லாமல் வெகு நாட்களாக இருந்து வந்தோம் அக்கம் பக்கத்திலும் நான் வெளியே போகும்போது வரும்போதெல்லாம் ஏதாவது விசேஷம் உண்டா என கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் இதனால் நான் வீட்டை விட்டு வெளியே செல்லவே எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கும் இப்படி இருக்க நான் என் கணவனிடம் நாம அநாத ஆசிரமத்துல போய் ஒரு குழந்தையை தத்தி எடுத்துக்கலாம் என்று கூற ஆனால் அவருக்கு அதில் விருப்பமில்லை நான் எவ்வளவு கூறியும் அவர் என்னை திட்டினாரே தவிர சரி என்று சம்மதிக்கவில்லை இப்படியே நாட்கள் செல்ல செல்ல குழந்தையின் மேலும் எனக்கு ஆசை அதிகமானது அதனால் என் கணவனின் விருப்பம் இல்லாமலேயே நானும் என் அம்மாவும் சென்று ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்தோம் அது கை குழந்தையாக இருந்தது அதற்கு தர்சினி என பெயரை வைத்தோம் நான் என் குழந்தையை மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் வளர்த்து வந்தேன் என் குழந்தையை ஒரு அனாதை ஆசிரமத்தில் இருந்து நான் தத்தெடுத்து வளர்க்கிறேன் என்று அதற்கு தெரியக்கூடாது என முடிவு செய்து வளர்க்க ஆரம்பித்தேன் ஆனால் என் குழந்தையை பார்த்தாலே என் கணவன் வெறுப்பை மட்டும்தான் காட்டுவார் இப்படி இருக்க அவளை ஒரு தனியார் பள்ளி மற்றும் கல்லூரியில் சேர்த்து படிக்க வைத்தேன் அவளும் நன்றாக படித்து வந்தாள் அவளுக்கு இருபது வயது ஆன நிலையில் ஒரு நாள் அவள் பிறந்த நாள் வந்தது என் அன்பான மகளுக்கு பிறந்த நாள் வாழ்த்தை சொல்லி முடித்துவிட்டு ஒரு கிஃப்டையும் வாங்கி கொடுத்தேன் அவளும் அந்த கிஃப்டை பிரித்து பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டாள் ஏனென்றால் அதில் ஒரு செல்போன் இருந்தது இந்த காலத்து பெண்களுக்கு செல்போன் என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது உடனே அவள் என்னை ரொம்ப நன்றிமா என்று கட்டிப்பிடித்தாள் பிறகு இந்த செல்போன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்று கூறிவிட்டு திடீரென ஆனா அம்மா நீங்க எனக்காக இந்த செல்போனை வாங்கிட்டு வந்து கொடுத்து இருக்கீங்க அப்பாவுக்கு தெரிய வந்தா என்னை திட்டுவாரு என்று கூற அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேமா என்று மீனாட்சியும் அவளை சந்தோஷப்படுத்தினாள் பிறகு மீனாட்சி தர்சினிக்கு செல்போனை வாங்கி கொடுக்க அது தெரிய வந்த ராஜன் மீனாட்சியிடம் வந்து சண்டை போட்டார் நான் வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட தர்சினிக்கு மொபைல் வாங்கி கொடுத்து இருக்க யாரை கேட்டு வாங்கி கொடுத்த என அவர் சண்டை போட படாம இருங்க இன்னைக்கு அவளோட பிறந்த நாள் ஒரு நாளாவது நம்ம பொண்ணு சந்தோஷமா இருக்கட்டும் என்று மீனாட்சி கூற அவ ஒன்னும் நம்ம பொண்ணு இல்ல மீனாட்சி உன் உன்மேல உள்ள பாசத்துல தான் இத்தனை நாளா அவளை நான் இங்க வச்சிருக்கேன் என்று கூற உடனே மீனாட்சி கொஞ்சம் அமைதியா இருங்க அவ காதல விழுந்துட போகுது நம்ம தத்தெடுத்த விஷயம் அவளுக்கு தெரியக்கூடாது அவளுக்கு தெரிஞ்சா அவ தாங்கிக்க மாட்டா என்று கூறிவிட்டு இப்போ எல்லாம் கல்லூரி படிக்கிற எல்லாத்துக்கும் படிக்கிறதே செல்போன் மூலமாக தான் இருக்கு அதனால தான் அவளுக்கு செல்போன் வாங்கி கொடுத்தேன் அதனால ஏன் உங்களுக்கு அவ மேல இவ்வளவு கோபம் என்று கேட்க உடனே ராஜன் இந்த காலத்து பசங்களை பத்தி உனக்கு தெரியாது அவங்க மொபைல தப்பான வழியில பயன்படுத்துறாங்க அதனால வழி மாறியும் போறாங்க என்று கூற உடனே மீனாட்சி நம்ம பொண்ணு அப்படிப்பட்டவ இல்ல அவ ரொம்ப நல்லவ அவ மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு அவ என் நம்பிக்கையை உடைக்க மாட்டா என்று மீனாட்சி கூற உடனே ராஜன் கோபப்பட்டு இதனால நம்ம சுயமரியாதைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அன்னைக்கு நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்று கோபத்துடன் கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார் இப்படி இருக்க சுரேஷ் என்ற ஒரு இளைஞன் இருந்தான் அவனுக்கு இருபத்தி நான்கு வயது ஆகிறது அவன் படிப்பை முடித்துவிட்டு ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறான் அவன் ஒரு நாள் தன் நண்பனுக்கு கால் செய்யலாம் என தன் நண்பனுக்கு அழைக்க அவனுடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் என வந்தது மீண்டும் வேறு ஒரு நம்பருக்கு அவனுக்கு கால் செய்யலாம் என அதிலிருந்து ஒரு நம்பரை தவறுதலாக போட்டு கால் செய்தான் நம்பர் தவறுதலாக போட்ட சுரேஷ் காலை எடுத்தவுடன் தன் நண்பன் என பேச ஆரம்பிக்க அதை தர்ஷினி எடுத்து பேசினாள் நீங்க நம்பரை தவறுதலா போட்டீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க என்று கேட்க உடனே சுரேஷ் சாரி தவறா நினைச்சிக்காதீங்க என் நண்பனோட நம்பர் என்று நினைத்து உங்க நம்பருக்கு மாத்தி கால் பண்ணிட்டேன் என்று கூறிவிட்டு காலை கட் செய்து விட்டான் பிறகு காலை கட் செய்தவன் அவள் குரல் இனிமையாக இருந்ததால் மீண்டும் கால் செய்தான் சாரி நான் கால் செஞ்சதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க ஆனா நீங்க பேசினது ரொம்ப அழகா இருந்தது என்று அவளை புகழ ஆரம்பித்தான் அவளுக்கும் வயது இருபது என்பதால் அவன் மேல் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது பிறகு தர்சினிக்கு சுரேஷ் அடிக்கடி கால் செய்வது மெசேஜ் செய்வது என இருவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள் இருவருமே ஒருவருக்கொருவர் செல்போன் மூலம் அறிமுகப்படுத்தி கொண்டனர் ஒரு நாள் தர்சினி வீட்டில் தன் அப்பா மற்றும் அம்மாவுடன் சாப்பிட்டுக் கொண்டிருக்க அவளுக்கு கால் வந்தது அவளும் தான் அப்பா இருக்கிறாரே என சற்று பயத்துடன் எடுத்து பேச ஆரம்பித்தாள் தர்ஷினி அப்பா போன்ல யாரு என மிரட்டுவது போல கேட்க என்னோட தோழிதான் என்று கூறி போனை கட் செய்து விட்டாள் இப்படியே இருவரும் இரண்டு மாதத்திற்கு மேல் போனிலேயே பேசிக்கொண்டிருந்தனர் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொண்டே இருக்க ஒரு நாள் சுரேஷ் உன்னை நேரில் சந்திக்க வேண்டும் என்று எனக்கு ஆசையா இருக்கு என தர்ஷினியிடம் கூறினான் அதை கேட்ட தர்சினி தயங்கியபடியே முயற்சி செய்கிறேன் என கூறிவிட்டு காலை செய்து விட்டாள் பிறகு நீண்ட நேரம் யோசித்த தர்ஷினி சுரேஷை சந்திக்க முடிவு செய்து அவனுக்கு கால் செய்து நாளை இருவரும் சந்திக்கலாம் என கூற சுரேஷ் மிகவும் சந்தோஷமாக தன் நண்பனான கோகுல் வீட்டிற்கு சென்றார் கோகுல் மிகவும் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன் அவன் ஒரு பொருளின் மேல் ஆசைப்பட்டால் எப்படியாவது அதை அடைய வேண்டும் என நினைக்கக்கூடிய குணமுடையவன் இப்படி இருக்க சுரேஷ் கோகுலிடம் சென்று நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன் அவளை இன்னைக்கு பார்க்க போறேன் எனக்கு உன்னோட பைக்க கொஞ்சம் கொடு என கேட்க அவனும் எனக்கு தெரியாம எப்போ இருந்து லவ் பண்ண ஆரம்பிச்ச என்று கிண்டலுடன் கேட்க நான் அவளை பார்த்துவிட்டு வந்து எல்லாத்தையும் உங்கிட்ட சொல்றேன் என அவனுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு சந்தோஷத்துடன் தர்சினியை பார்க்க சென்று விட்டான் இப்படி இருக்க தர்சினியும் சுரேஷும் ஒருவருக்கொருவர் நேரடியாக சந்தித்து கொண்டனர் சுரேஷ் தர்ஷினியை முதன்முறையாக நேரில் பார்த்ததால் அவளுடைய அழகில் அவன் அதிர்ந்து போனான் ஏனென்றால் அவள் அவ்வளவு அழகாக இருந்தாள் அவளை பார்த்தவுடன் அவனுக்கு மிகவும் பிடித்து போனது உடனே அவனுடைய காதலை அவளிடம் வெளிப்படுத்தினான் தர்ஷினியும் எதுவுமே சொல்லாமல் கீழே குனிந்தவாறு சிரித்துக் கொண்டிருக்க பிறகு அவளும் காதலுக்கு ஒத்துக்கொண்டாள் இப்படி இருக்க இருவரும் ஒன்றாக வெளியே செல்வது என இருந்தார்கள் ஒரு நாள் தர்சினியை சுரேஷ் யாரும் இல்லாத நேரத்தில் தன் வீட்டிற்கு அழைத்து சென்றான் அவளிடம் ஏதேதோ சொல்லி அவன் தனிமையில் இருக்கவும் முயற்சி செய்தான் முதலில் இதற்கு மறுப்பு தெரிவித்த தர்சினி பிறகு சம்மதித்தாள் அவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்க திடீரென தர்சினியின் அம்மா அவளுக்கு கால் செய்தார் தர்சினியும் பதற்றத்துடன் மீனாட்சியிடம் பேச இவ்வளவு நேரம் ஆகியும் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு தான் உனக்கு கால் பண்ணேன் என்று அவர் கூற எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாங்க அதனால தான் லேட்டாச்சுமா இதோ கிளம்பிட்டேன் என்று தன் காதலன் சுரேஷிடம் நான் இப்போவே கிளம்பியே ஆகணும் என்று இருவரும் சுரேஷுடைய பைக்கில் செல்ல ஆரம்பித்து சென்று கொண்டிருந்தனர் இருவரும் ஒன்றாக வந்து கொண்டிருக்க அதை வேலை முடிந்து வந்த தர்சினியின் அப்பா ராஜன் பார்த்துவிட்டார் அவர் கோபமாக வீட்டிற்கு வந்து தர்சினியை ஓங்கி அறைந்தார் மீனாட்சி ஓடி வந்து ஏங்க அவளை அடிக்கிறீங்க என்று கேட்க இவ நம்ம குடும்ப மானத்தை வாங்க போறா என்று யாரு அவன் என்று கேட்க அவளும் அழுது கொண்டே சற்று தயக்கத்துடன் அவன் பேரு சுரேஷ்வா அவன நான் காதலிக்கிறேன் என்று கூறினாள் பிறகு ராஜன் அவன் எப்படி உனக்கு பழக்கம் என விசாரிக்க அவன் கால் கால் பண்றதுக்கு ராங் நம்பர் மூலமா எனக்கு அப்படித்தான் பழக்கமானோம் என்று கூறினாள் உடனே கோபத்துடன் ராஜன் உன்கிட்ட நான் அப்பவே இவளுக்கு செல்போன் வாங்கி கொடுக்காதன்னு சொன்னேல என்று மீனாட்சியையும் ஓங்கி அறைந்தார் உடனே ராஜன் நீ எங்களுக்கு பிறந்திருந்தால் எங்களோட கௌரவத்தை காப்பாத்திருப்ப யாருக்கோ பிறந்தவதான நீ என அவளை கேவலமாக திட்டினான் அதை கேட்ட தர்சினி அதிர்ந்து போனால் அவளுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை தன் அம்மாவிடம் அம்மா நான் உங்க பொண்ணு தானே இந்த வயிற்றுல தானே என்ன பெத்தீங்க என்று கேட்க மீனாட்சியும் எதுவுமே சொல்லாமல் அமைதியாய் நின்று கொண்டிருந்தாள் உடனே ராஜன் நீ யாரு எந்த ஊரு உங்க அப்பா அம்மா யாருன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது என் மானத்தை வாங்குறதுக்குனே இந்த வீட்டுக்கு வந்திருக்க இனிமே நீ இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாது நான் சொல்றதுதான் கேட்கணும் இன்னும் பத்து நாள்ல நான் உனக்கு மாப்பிள்ளை பார்க்கிறேன் நீ அவனை கல்யாணம் பண்ணிட்டு இங்க இருந்து போயிடணும் இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது என அவளை கோபத்துடன் திட்டிவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டார் இப்படி இருக்க அவள் வீட்டிலேயே அடைக்கப்பட்டாள் சுரேஷும் கோகுலும் நெருங்கிய நண்பர்கள் என்பதால் அடிக்கடி அவர்கள் சந்தித்துக் கொள்வார்கள் அவர்கள் சந்தித்துக் கொள்ளும் நேரத்தில் இருவரும் மதுவும் அருந்துவார்கள் அவர்கள் அப்படி மது அறிந்து கொண்டிருக்க தன் காதல் இந்த நிலையில் இருப்பதை பற்றி கோகுலுக்கு சுரேஷ் கூறினான் உடனே கோகுல் உன் காதலியை என்னிடம் இதுவரை நீ அறிமுகப்படுத்தியதே இல்லை எப்போது எனக்கு அறிமுகப்படுத்த போற என கோகுல் கேட்க நானே அவளை நேரில் கூட்டிட்டு வந்து அறிமுகப்படுத்தலாமே என நினைத்தேன் அதுக்குள்ள அவங்க அப்பா எங்களை பார்த்துட்டாரு என அவளுடைய போட்டோவை செல்போனின் மூலம் காட்டினான் அதை பார்த்தவுடன் கோகுல் அவள் அலையில் மயங்கி போனான் அவள் மிகவும் அழகாக இருந்ததால் அவளை எப்படியாவது அடைய வேண்டும் என முடிவு செய்தான் இருவரும் குடித்துவிட்டு வீட்டிற்கு சென்று உறங்கிக் கொண்டிருக்க கோகுலின் கனவிலும் தர்சினி வர ஆரம்பித்தாள் இப்படி இருக்க சுரேஷ் தர்சினிக்கு அடிக்கடி கால் செய்து கொண்டிருக்க அவள் ஒரு கூட காலை அட்டன் செய்யவில்லை அவளுக்கு என்ன பிரச்சனை என்று தெரியாமல் தவித்து போன சுரேஷ் யாரும் இல்லாத நேரத்தில் அவளுடைய வீட்டிற்கு சென்று விட்டான் அவன் அவளை சந்தித்து இருவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருக்க சுரேஷ் நீ உடனே கிளம்பி என் கூட வந்துடு நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் போய் சந்தோஷமா வாழலாம் என்று கூற உடனே தர்சினி என்னால வீட்டை விட்டு வர முடியாது தயவு செய்து புரிஞ்சுக்கோ இப்போ நம்மள எங்க அப்பா பார்த்தாரென்றால் கொன்னே கொட்டுவாரு முதல்ல இங்க இருந்து கிளம்பு என தர்சினி கூற உடனே சுரேஷ் என்னால உன்னை விட்டு பிரிய முடியாது நீ இப்போ என் கூட வந்தா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழுவேன் அப்படி இல்லனா நான் இறந்து விடுவேன் என்று கூறி மிரட்ட அவளும் அவன் மேல் உள்ள காதலுக்காக சிறிது நேரம் யோசித்து பிறகு தன் அப்பாவை தன்னை வெறுக்கிறார் இதற்கு மேல் நாம் எதற்காக இந்த வீட்டில் இருக்க வேண்டும் என சுரேஷுடன் செல்வதற்கு முடிவு செய்தாள் பிறகு இருவரும் தர்சினியின் வீட்டிலிருந்து கிளம்பி கிளம்பிவிட்டனர் மறுநாள் காலையில் தர்சினியின் அம்மா மீனாட்சி தர்சினியின் அறைக்கு சென்று தர்சினியை பார்க்க அவள் அங்கு இல்லை அதிர்ச்சி அடைந்த மீனாட்சி உடனே தன் கணவனிடம் சென்று தர்ஷினி வீட்ல இல்ல அவ வெளியில எங்கேயோ பைத்தா என்று கூற உடனே கோபப்பட்ட ராஜன் எல்லா பிரச்சனையும் உன்னாலதான் வந்தது நீ செல்லம் கொடுத்து அவள கெடுத்துட்ட இப்ப பாரு அவ இந்த சமுதாயத்துல என்ன தலகுனிய வச்சிட்டா அவ மட்டும் என் கையில கிடைச்சா நான் அவள பொன்னிடுவேன் அவள சும்மாவே விடமாட்டேன் என கோபத்துடன் கிளம்பி இப்படி இருக்க சுரேஷும் தர்ஷினியும் சுரேஷின் வீட்டில் ஒன்றாக இருந்தனர் அப்பொழுது கோகுல் கால் செய்ய சுரேஷ் தனது வீட்டிற்கு கோகுலை அழைத்தான் உடனே கோகுலும் சுரேஷ் வீட்டிற்கு வர தர்ஷினியை சுரேஷ் கோகுலுக்கு அறிமுகப்படுத்தினான் இப்படி இருக்க மூன்று பேரும் ஒன்றாக பேசிக்கொண்டிருந்தனர் பிறகு சுரேஷும் கோகுலும் மது அருந்த முடிவு செய்து மதுவும் அறிந்து கொண்டிருந்தனர் அப்பொழுது சுரேஷின் பக்கத்தில் அமர்ந்திருந்த தர்சினியை கோகுல் சற்று மாற்றத்துடன் பார்க்க ஆரம்பித்தான் கோகுல் தன்னை தவறாக பார்ப்பதை தெரிந்து கொண்ட தர்சினி இதற்கு மேல் இங்கு இருக்க வேண்டாம் என முடிவு செய்து தன் அறைக்கு சென்று உறங்கிவிட்டாள் இருவரும் மது அறிந்து கொண்டே இருக்க ஒரு கட்டத்திற்கு மேல் சுரேஷ் அங்கேயே உறங்கிவிட்டான் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட கோகுல் தர்சினி உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவள் அறைக்கு சென்றான் பிறகு மது போதையில் தர்சினியிடம் தவறாக நடந்து கொள்வதற்காக அங்கு சென்ற அவன் தர்சினியின் பக்கத்தில் அமர்ந்து அவள் கையில் முத்தம் கொடுக்க சுரேஷ் என நினைத்து அவளும் சகஜமாக விட்டுவிட்டாள் பிறகு கண் பார்த்த தர்சினிக்கு அதிர்ச்சியாக இருந்தது ஏனென்றால் அமர்ந்திருந்தது கோகுல் என்பதால் உடனே அவனை தள்ளி அங்கிருந்து தள்ளிவிட கோகுல் எனக்கு உன்ன ரொம்ப பிடிச்சிருக்கு நான் உன்னை காதலிக்கிறேன் நான் சுரேஷை விட உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் என்று கோகுல் கூற அதை கேட்ட தர்ஷினி அவனை அங்கிருந்து கத்தி கூச்சலிட்டு விரட்டி விட்டாள் பிறகு விடிந்ததும் தன் காதலன் சுரேஷிடம் இரவு நடந்தது அனைத்தையும் கூற அவன் கோபத்தில் தன் நண்பனான கோகுலை சென்று உன்னை என் நண்பனா நினைச்சேன் ஆனா எனக்கே நீ இப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணிட்ட என்று கூற உடனே கோகுல் சுரேஷிடம் எனக்கு தர்சினிய ரொம்ப பிடிச்சிருக்கு நீ எனக்கு தம்பி மாதிரிதான் நான் உனக்கு எவ்வளவு வேணா பணம் தரேன் ஆனா தர்சினிய எனக்கு விட்டு கொடுத்துடு என்று கூற கோபப்பட்ட சுரேஷ் பார்த்து இப்படி சொல்றியா என அவனை அடிக்க ஆரம்பித்தான் இப்படி இருக்க தர்சினியும் கோகுல் தன்னிடம் நடந்து கொண்டது மற்றும் சுரேஷ் அவனை கோபத்துடன் பார்க்க சென்றது என நடந்த உண்மையை அனைத்தையும் கூறினாள் உடனே நீ இப்ப எங்க இருக்க நான் உடனே உன்னை பார்க்க வரேன் என்று கூறிய அம்மாவிடம் தான் இருக்கும் முகவரியை கொடுத்தாள் மீனாட்சியும் நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன் என்று கூறிவிட்டு புறப்பட சற்று நேரத்தில் வந்த மீனாட்சி வீட்டிற்கு வந்து பார்க்க அங்கு தர்ஷினி இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தாள் மீனாட்சி இதற்கு காரணம் நம் கணவனாகத்தான் இருக்க வேண்டும் என யோசித்து காவல் நிலையத்தில் தன் கணவன் மேல் புகார் அளித்தாள் ராஜனும் இதை செய்யவில்லை என்று கூறி அவள் கேட்காமல் புகார் அளிக்க பிறகு அங்கு இருந்த ஒரு சிசிடிவி கேமராவை பார்க்க அதில் சுரேஷ் சிறிது நேரத்திற்கு முன் தர்ஷினியுடன் பேசுவதும் அதன் பிறகு வீட்டை விட்டு வெளியே சென்றதும் தெரிய வந்தது அதை பார்த்த போலீசும் சுரேஷை பிடித்து விசாரிக்க தர்ஷினியை நான் தான் கொலை செய்தேன் என ஒத்துக்கொண்டான் எதற்காக என காவலர்கள் கேட்க என் நண்பன் கோகுல் தர்சினியை காதலிப்பதாக கூறினான் முதலில் எனக்கு கோபம் வந்து நான் அவனை அடிக்க சென்றேன் கோகுலுக்கு ஒரு பொருளின் மேல் ஆசை வந்தால் அதை எப்படியாவது அடைந்தே தீர வேண்டும் என குறிக்கோளுடன் இருப்பான் அதன் மூலம் நான் தர்சினியை அவனிடம் ஒப்படைத்தால் எனக்கு மூன்று கோடி ரூபாய் பணம் கொடுப்பதாக கூறியிருந்தான் நான் பணத்தின் மேல் மேலுள்ள ஆசையில் தர்சினியிடம் வந்து நடந்த அனைத்தையும் கூறினேன் கோகுல் பிடிவாதம் பிடித்தால் அதை அடைந்தே தீருவான் அதுபோல சில நாட்களில் அதை கண்டுகொள்ள மாட்டான் இதனால் நமக்கு நிறைய பணம் கிடைக்கும் கொஞ்ச நாட்களில் இங்கிருந்து நாம் வேறு எங்கேயாவது போய் திருமணம் செய்து கொள்ளலாம் என சுரேஷ் கூற உடனே கோபப்பட்ட தர்சினி ஒரு பொண்ணை அழைச்சிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று சொல்லி இப்ப பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்க உனக்கு அசிங்கமா இல்ல என் அம்மா அப்பாவை விட்டுட்டு உன்னை நம்பி வந்தேன் ஆனா நீ இவ்வளவு கேவலமான ஆளா இருக்க உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி இருக்கேன் இப்ப வந்துடுவாங்க அவங்க வந்ததுக்கு அப்புறம் உன்னை நான் போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுப்பேன் என்று கூற இருவருக்கும் ஒரு கட்டத்திற்கு மேல் வாக்குவாதம் முற்றி போக அவளை கழுத்தை நிறுத்தி கொன்றுவிட்டு தப்பித்து சென்று விட்டேன் என நடந்த உண்மை அனைத்தையும் கூறினான் பிறகு சுரேஷை காவலர்களும் கைது செய்து அழைத்து சென்றனர் சுரேஷுடைய பேராசையால் அவரையே நம்பி வந்த தர்சினியின் உயிர் போனது பாவம் அந்த பெண் அவள் தன் காதலித்த காதலனை கரம் பிடிப்பதற்காக வீட்டை விட்டு ஓடி வந்தாள் ஆனால் தன் காதலனின் பேராசையால் அவளுக்கு இந்த நிலை ஏற்பட்டது பாவம் மீனாட்சி பத்து வருடங்களுக்கு மேலாக குழந்தை இல்லாமல் தான் ஆசையாய் தத்தெடுத்து அவளை பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைத்து அன்பாகவும் பாசமாகவும் பார்த்து கொண்ட மீனாட்சிக்கு கடைசியில் தன் மகளால் ஏமாற்றமே மிஞ்சியது இத்துடன் இந்த கதை முடிந்தது கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம் நன்றி